மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நாம் இன்று காண இருப்பது இயல் ஆறில் இருக்கக்கூடிய திரைமொழி. நம்ம போன வகுப்பிலேயே திரைப்படம் எவ்வாறு உருவானது, திரைக்கதைனா என்ன, காட்சியின் ஆற்றல், திரையில் காட்சி, அதுக்கப்புறம் காட்சி துணிப்பு ஆகியவற்றை பற்றி பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் இன்றும் அனைவராலும் கவர்ந்து ஈர்க்கப்படும் சார்லி சாப்ளின் அவர்களுடைய வரலாறு, அவர் எடுத்த பேசா படங்கள், பேசும் படங்கள் ஆகியவற்றை பற்றியெல்லாம் பார்த்தோம். இன்று வந்துட்டு நம்ம காண இருப்பது படத்தொகுப்பு. படத்தொகுப்பு அப்படின்னா என்னன்னு கேட்டோம்னா, அதாவது திரைப்படம் எடுக்கும் பொழுது பல காட்சிகளை எடுத்து விடுவார்கள், சரியா? அதை வந்துட்டு தேவையானவற்றை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவை இல்லாதவற்றை நீக்கி வெளியிடுவது தான் என்னது படத்தொகுப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது தேவையற்ற காட்சிகளை நீக்கி தேவையான காட்சிகளை பொருத்தமான வகையில் சேர்ப்பதே படத்தொகுப்பு. அதாவது எந்த இடத்துல எந்த காட்சிகளை சேர்க்க வேண்டும் என்பவற்றை பொருத்தமான வகையில் சேர்ப்பது தான் படத்தொகுப்பு. நிறைய காட்சிகளை எடுத்துக்குவாங்க. அப்படி எடுக்கப்பட்ட காட்சிகளை எங்கெங்கே எந்தெந்த இடத்துல சேர்க்க வேண்டும் என்பதை சரியான முறையில் காட்சிப்படுத்துவது தான் படத்தொகுப்பு. ஒரு திரைப்படத்தில் தொடர்வண்டி ஒன்று குறிப்பிட்ட ஊரை அடைய ஒரு பாலத்தை இடமிருந்து வலமாக கடப்பதாக காட்டிவிட்டு அதே தொடர்வண்டி வலமிருந்து இடமாக வருவதாக காட்டுகையில் வெளியே தெரியும் காட்சிகளையும் நிலையங்களையும் பாலத்தையும் கவனமாக இணைக்க வேண்டியது தொகுப்பாளர், அந்த படத்தை தொகுக்கு தொகுத்து கொடுக்கக்கூடியவரின் வேலையாக பணியாக இருக்கிறது. ஒரு தொடர்வண்டி போகுதுன்னு வச்சுக்கோவேன், அது முதல்ல வந்துட்டு இடமிருந்து வலமாக போகும் பொழுது அதனுடைய வெளிக்காட்சிகள் வெவ்வேறு ஆனதாக இருக்க வேண்டும். அதே தொடர்வண்டியை வலமிருந்து இளமா இடமாக காட்டும் பொழுது அதனுடைய காட்சி அமைப்பு வெவ்வேறாக இருக்க வேண்டும், சரியா? இதையெல்லாம் சரியான முறையில் அமைப்பது யாருன்னா தொகுப்பாளர். இப்போ எடுத்துக்காட்டாக மாடர்ன் டைம்ஸ் அப்படிங்கிறது சார்லி சாப்ளின் இயக்கிய படம். அது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் வெளிவந்தது. அதில் ஒரு காட்சி காமிப்பாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, செம்மறியாடுகள் முண்டியடித்து செல்கின்றது. அடுத்த காட்சியில் மனிதர்கள் ஒரு தொழிற்சாலைக்குள் முண்டியடித்து கொண்டு நுழைகின்றனர். தொழில்மயமாக்கப்பட்ட சமூகத்தில் மனிதர்கள் மந்தைகள் ஆவதை இந்த காட்சி நமக்கு உணர்த்துகிறது. ஒரு காட்சி காமிப்பாங்க, அதுக்கப்புறம் அடுத்த காட்சி காமிக்கும் பொழுது அதை ரெண்டையும் தொடர்பு படுத்துவாங்க. முதல்ல செம்மறியாடுகள் ஒன்றை ஒன்று என்ன பண்ணுது, முந்தி அடிச்சுக்கிட்டு ஒரு பர்டிகுலராக போகிற மாதிரியும், அடுத்த காட்சி மனிதர்கள் ஒரு தொழிற்சாலைக்குள் அப்படி செல்வதைப் போல் அமைக்கப்பட்டுள்ளது. இது எதை குறிக்கிறது?
மனிதர்கள் இங்கே அடிமையாக வாழ்வதை குறிக்கிறது, அடிமைப்படுத்தியுள்ளதை குறிக்கிறது. உதாரணமாக மாலையிட்ட ஒரு படம் சுவரில் மாட்டப்பட்டு அதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார் சோகமாக அப்படின்னா அது எதை குறிக்கும்? அந்த எந்த உணர்வை அங்கே குறிக்குது? அதாவது அவர் இறந்து விட்டார், அதனால் அவருடைய மகனோ அவருடைய உறவினர் யாரோ சோகமாக இருப்பதை போல தெளிவுபடுத்தும். அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்துட்டு அப்படியே ரொம்ப சோர்வாக மௌனமாக எதுவுமே பேசாமல் இருந்தால் அவர் ஒரு நாலு நாள் சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி நமக்கு அதை குறிக்கும். அதே மாதிரி ஒரு யானை வருது, அதுக்கப்புறம் ஒரு மனிதனை காமிக்கும் பொழுது யானை போல பலமுள்ளவன் என்பதை காட்சிப்படுத்தும். நீங்கள் சிங்கம் படம் பார்த்துருப்பீங்க, அதில் சூர்யாவை காமிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சிங்கம் ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிங்கத்தோட பலத்தை அந்த கதாநாயகன் பெற்றுள்ளதை அங்கே குறிக்கும். சிங்கத்தை காமிச்சிட்டு கர்ஜிக்கும் சிங்கத்தை காண்பித்து விட்டு அதுக்கப்புறம் அந்த நடிகனை காமிக்கும் பொழுது அந்த அளவுக்கு பலம் பெற்றவன், கோபம் பெற்றவன் என்பது நமக்கு புரியக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதை தான் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு காட்சியை காண்பிப்பதற்கு முன் பின் காமிக்கக்கூடிய அந்த காட்சி பல செய்திகளை நமக்கு தொடர்பு படுத்துகிறது. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. காட்சிகளை மாற்றி மாற்றி வைப்பதன் மூலம் வெவ்வேறு காட்சிகளை உருவாக்கியும் காட்ட முடியும். இவ்வாறு காட்டுவதை தான் குளோசோ விளைவு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு காட்சியை மாற்றி காட்டுவது தான் என்னன்னு சொல்கிறாங்க, குளோசோ விளைவு அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று காட்சிகள் நம்மளுக்கு இங்கே காமிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, புன்னகை செய்கிற மனிதன், நீட்டப்பட்ட கை துப்பாக்கி, பதற்றமாகும் மனிதன். வேறு வேறு விதமாக மாற்றி அமைப்பதன் மூலம் வெவ்வேறு பொருளை உணர்த்துவதை எடுத்துக்காட்டாக கொள்ளலாம். இப்போ இந்த மூணும் வெவ்வேறு மாதிரி ஒவ்வொன்றும் காண்பிக்கக்கூடிய அந்த காட்சி வேறு வேறு விதமாக அமையும் பொழுது அதனுடைய அந்த செய்தி பெறப்படும் செய்தியும் வேறாக தான் இருக்கும். உதாரணமாக முதல்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புன்னகை செய்கிற ஒரு மனிதன், சிரிச்சிட்டு இருக்கிறான் ஒரு மனிதன். அப்போ அவன் முன்னாடி நீட்டப்பட்ட கை துப்பாக்கி. அப்போ அவன் என்ன பண்ணுறான், பதட்டம் ஆகிறான், பயந்துக்கிறான் அதை பார்த்து. சரியா, ஒருத்தன் சிரிச்சிட்டு இருக்கான், அவன் முன்னாடி ஒரு துப்பாக்கி காமிச்ச உடனே அவன் என்ன பண்ணுறான், பயப்படுறான். அப்போ அவன் வந்துட்டு ஒரு கோழை அப்படிங்கிறது நமக்கு அறியப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஆனால் அடுத்தது பதட்டமாக ஒரு மனிதன் இருக்கிறான், அவங்ககிட்ட ஒரு துப்பாக்கியை நீட்டுறோம், அப்போ அவன் சிரிக்கிறான், அதை பார்த்து அவன் பயப்படலை, அப்போ அவன் வந்துட்டு ஒரு வீரன் அப்படிங்கிறது அங்கே புலப்படுகிறது. அப்போ பொருள் வந்துட்டு மூணும் ஒன்று தான், சரியா? ஆனால் அது வந்துட்டு அந்த வைக்கக்கூடிய, அதாவது அதை காண்பிக்கக்கூடிய அந்த காட்சியை வைத்து அவன் கோழையா இல்லை வீரனா என்பது புலப்படுகிறது. சிரிச்சிட்டு இருக்கிறவங்ககிட்ட துப்பாக்கியை காமிக்கும் பொழுது அவன் பயப்பட்டான் அப்படின்னா அவன் கோழை. ஆனால் பய ஒரு பதற்றமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட அந்த துப்பாக்கியை காண்பிக்கும் பொழுது அவன் அதை பார்த்து சிரிக்கிறான். அப்போ அவன் ஒரு சிறந்த வீரன், அதை எதிர்த்து அவனால் போராட முடியும் அப்படிங்கிறது அங்கே புலப்படுகிறது. இந்த மாதிரி வந்து காட்சி அமைப்புகள் வைக்கப்படுகிறது.
படத்தொகுப்பால் எல்லாமே தலைகீழாக மாறிவிடுகிறது. படம் எடுக்கும் பொழுது பதினாறு மணி நேரம் ஓடும்படி எடுத்துவிட்டாலும் அதை ரெண்டு மணி நேரம் ஓடும்படி தொகுப்பது படைப்பாளரின் பணி. அதாவது பதினாறு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட எடுத்தால் கூட அதை என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அதை வெட்டி கட் பண்ணி வெவ்வேறு காட்சிகள் எந்த எதுக்கு அடுத்தது எந்த காட்சிகள் வர வேண்டும் என்பது அமைத்து சிறப்பாக கொடுப்பது படத்தொகுப்பாளரின் வேலையாக இருக்கிறது. இப்படி தொகுக்கும் ஆற்றல் மூலம் கதை சொல்லுக்கு அந்த கதை சொல்கிறதுக்கு உயிரோட்டம் பெற முடிகிறது. அந்த கதை வந்துட்டு எப்படி சொல்லப்படுகிறது, எப்படி அமைக்கப்படுகிறது என்பது இந்த படத்தொகுப்பாளரின் கையில் தான் இருக்கிறது. அதாவது இப்படி தொகுப்பும் ஆற்றல் மூலம் கதை சொல்லலுக்கு ஒரு உயிரோட்டம் பெற முடிகிறது. இந்த மாதிரி எடிட்டிங் பண்ணி, அதாவது கட்டிங் ஒட்டிங் இதெல்லாம் போட்டு வரக்கூடிய சிறந்த படங்கள், வெளிவந்த சிறந்த படங்கள் என்னென்ன அப்படின்னா ஆடுகளம், விசாரணை, காதல், பாம்பே இதெல்லாம் வந்துட்டு சிறந்த படத்தொகுப்புக்கான தேசிய விருது பெற்றது. என்னென்ன படம்? ஆடுகளம். அதாவது அந்த காட்சி, ஒவ்வொரு காட்சிக்கு அடுத்தது அடுத்த காட்சி, அந்த படத்தொகுப்பு அமைத்த முறையில் சிறந்த படம் என்ற தேசிய விருது பெற்றது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விருது கொடுப்பாங்க இல்லையா, இசைக்கு, பாடலுக்கு, அந்த மாதிரி சிறந்த படத்தொகுப்பு என்பதற்கு தேசிய விருது கிடைத்தது. எது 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 எந்தெந்த படம் அப்படின்னா ஆடுகளம், விசாத விசாரணை, காதல், பாம்பே, விசாரணை போன்ற படங்களெல்லாம் சிறந்த படத்தொகுப்புக்கான தேசிய விருதை பெற்ற படங்கள். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஒளிக்குறிப்பு, அதாவது பின்னணி இசை. எப்படி வந்துட்டு காட்சிப்பதிவு, படத்தொகுப்பு, திரைக்கதை இதெல்லாம் முக்கியமோ அதை காட்டிலும் வசனமே இல்லாமல் கருத்தை வெளி உணர்த்தக்கூடியது எது அப்படின்னா இந்த ஒளிக்குறிப்பு, அந்த பின்னணி இசை தான். பின்னணி இசை திரைப்படத்தின் உணவு உணர்வுகளை வெளிக்கொணர உதவும் மற்றொரு ஒரு சிறந்த கலை அப்படின்னே சொல்லலாம். பின்னணி இசை சேர்ப்பும் சில வேளைகளில் மௌனமும் திரையில் உணர்வுகளை வெளிக்கொணர உதவுகின்றது. பின்னணி இசையும் மௌனமும் அந்த உணர்வுகளை வெளி கொண்டு வரத்துக்கு ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக கதாநாயகி ஜன்னல் வழியாக தலையை நீட்டி வெளியே தெரியும் ஒரு காட்சியை வெறித்து பார்க்கிறாள் அப்படின்னா அந்த தெரு காட்டப்படுறது கிடையாது. அவள் பார்க்குற அந்த தெருவில் நமக்கு காட்டப்படுறது கிடையாது. அவ அந்த பார்க்குற பார்வை அது மட்டும்தான் நமக்கு காண்பிப்பார்கள். தெருவை பார்ப்பது மட்டுமே காண்பிக்கப்படுகிறது. அந்த தெருவில் நமக்கு கா காட்டப்பட மாட்டாங்க. அந்த காட்சியில் ஒரு மகிழுந்து புறப்பட்டு செல்லும் ஒரு ஒளி மட்டும் இணைக்கப்படுகிறது. அதாவது அவள் பார்க்குற அந்த தெரு முழுவதும் காட்ட மாட்டாங்க, அந்த பார்வை மட்டும் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு இசை கா அதில் பொருத்தியிருப்பாங்க. எப்படி ஒரு மகிழுந்து ஒரு காரானது புறப்பட்டு செல்வது போல் அந்த இசை மட்டும் வரும். அப்போ அதிலிருந்து அவளை பார்க்க வந்தவர் அவள் விருப்பத்திற்கு மாறாக அங்கிருந்து புறப்பட்டு செல்கிறார் என்ற கதை அப்பெண்ணின் முகபாவனை மூலம் சொல்லப்படுகிறது. அதாவது அவளுடைய முக பாவனை, மெய்ப்பாடு, சரியா? அந்த கார் போகிற அந்த ஓசையிலிருந்து, அந்த அவள் பார்க்குற அந்த தெருவில் அந்த காட்சியிலிருந்து என்ன நம்மளுக்கு தெரியப்படி தெரியப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அந்த காரானது புறப்பட்டு செல்கிறது என்பதை இந்த காட்சி நமக்கு புலப்படுத்தும். இசை பாத்திரங்களின் மனக்கவலைகள், அலைக்கழிப்புகள் ஆகியவற்றை எதிர் ஒலிப்பதாகவும் எடுத்துக்காட்டுவதாகவும் இருக்க வேண்டும். அதாவது அந்த கதை பாத்திரங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த கதாநாயகர்கள், அவங்களுடைய மனக்கவலைகள், அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை ஆகியவற்றை எல்லாம் வெளிக்கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் அவங்களோட இசை. அதாவது சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஒரு சில இசைகள் வரும், சோகமாக இருக்கும் பொழுது அதற்கு தகுந்தாற் போல் இசை இருக்கும். சண்டை, அதாவது சண்டை பயிற்சி காட்சி வரும் பொழுது அதற்கு தகுந்தாற் மாதிரி இசை, பின்னணி இசை கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி காமெடி நகைச்சுவை வரும் பொழுது அதற்கு தகுந்தாற் போல் இசை இருக்கும். நம்மளே வந்துட்டு என்ன பண்ண முடியும், அந்த காட்சியை, அந்த இசையும் அந்த காட்சியும் பார்க்கும் பொழுது வசனமே இல்லைனா கூட இப்போ இதுதான் நடக்குது அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியும். சரியா? இசையை வைத்து நம்ம வந்துட்டு இந்த இடத்துல இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு புலப்படும். அது நமக்கு பாத்திரங்களின் உணர்வுகளுக்கு விரிவுரை வழங்குவதாக இருக்க வேண்டும். அதே போல் மௌனமும் உரையாட உரையாடலை விட அதிகம் பேசுவதாக இருக்கும். மகா மௌனம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மௌனமும் அதிகமாக வசனம் பேசுகிறதை காட்டிலும் அதிகமான அந்த பேசக்கூடிய வார்த்தைகளை மௌனத்திலேயே சொல்லிவிடுவார்கள். அந்த போல காட்சிகள் படுத்துவார்கள் திரைப்படத்தில். இந்த மாதிரி பின்னணி இசையில் சிறந்த படங்கள் என்னென்ன அப்படின்னா, ஏ ஆர் ரகுமான் இசைத்த தேசிய விருது பெற்ற ரோஜா, கன்னத்தில் முத்தமிட்டால், மின்சார கனவு, இதெல்லாம் வந்துட்டு ஏ ஆர் ரகுமான் இசைத்த பின்னணி இசைக்கான தேசிய விருது பெற்ற படங்கள். பின்னணி இசைக்கான தேசிய விருது பெற்ற படங்கள் என்னென்னா ரோஜா, கன்னத்தில் முத்தமிட்டால், மின்சார கனவு. இளையராஜாவோட பின்னணியில் தேசிய விருது பெற்ற படம் எதுன்னு பார்த்தோம்னா சிந்து பைரவி, தாரை தப்பட்டை. முன்ன சொன்னது ஏஆர் ரகுமான், இப்போ வந்துட்டு யார்? இளையராஜா. சரியா? அந்த மாதிரி அந்த இசைக்குன்னு மிக முக்கியத்துவம் இருக்கிறது. அடுத்தது நல்ல திரைப்படம். நல்ல திரைப்படம் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, முறையான காட்சி மொழியுடன் நல்ல கலையாக உருவாக்கும் படத்தில் பொய்களும் இருக்க முடியாது, நம் மூளையை மழுங்கச் செய்யும் கவர்ச்சிகளும் இடம்பெறாது. அதாவது முறையான காட்சி, நல்ல காட்சிகள், அடுத்தடுத்து சரியான வைப்பு முறையில் இருக்கக்கூடிய படத்தில் பொய்கள் இருக்காது, அங்கே பொய்க்கு இடம் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம மூளையை மழுங்க செய்யக்கூடிய கவர்ச்சிகளும் இடம்பெறாது. சரியா? இப்போ இருக்கக்கூடிய படங்களெல்லாம் கவர்ச்சியை காட்டி படங்கள் ஓடுகிறது. ஒரு நல்ல படம் அப்படின்னா அந்த மாதிரி கவர்ச்சியும் அங்கே இடம்பெறாது, பொய்களுக்கும் இடம் இருக்காது. வாழ்க்கை தத்துவத்தை விளக்கக்கூடியதாக இருக்கும். கலைப்படைப்புகள் உண்மையையே பேசும். அதாவது சிறந்த படம் அப்படின்னா அது உண்மையையே பேசும். அதன் மூலம் காண்பிக்கப்படும் வாழ்வியல் நம் அனுபவத்தை மேம்படுத்தி வாழ்க்கையை வளமாக்கும். அந்த படத்தில் மூலம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்துக்கள் நிறைய இருக்கும். நமக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தும், நம்ம வாழ்க்கையையும் வளமாக்கக்கூடியதாக இருக்கும். அத்தகைய திரைப்படங்களை தான் கலைப்படங்கள் என்கிறோம். கலைப்படம்னா என்ன? பொய் இருக்கக்கூடாது, கவர்ச்சி இருக்கக்கூடாது, உண்மையை மட்டும்தான் எடுத்து கூறக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில் மே நிறைய செய்திகளை தெரிந்து கொள்ளக்கூடியதாக, வாழ்க்கை நெறி வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய திரைப்படங்களை தான் நம்ம கலைப்படங்கள் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணமாக கர்நாடக மாநிலத்தில் ஹெக்கோடு கர்நாடக மாநிலத்தில் ஹெக்கோடு என்னும் சிற்றூர் மக்கள் திரைப்படம் பார்த்ததே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எழுவத்தி ஏழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் ஒரு முயற்சியாக உலகின் முக்கிய விருது பெற்ற திரைப்படங்கள் ஒரு பத்து பதினஞ்சு திரைப்படங்கள், முக்கியமான தேசிய விருதுகள் பெற்ற ஒரு பத்து பதினஞ்சு திரைப்படங்களை ஆறு நாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கர்நாடக மாநிலத்தில் ஹெக்கோடு அப்படிங்கிற சிற்றூர், அங்கே வந்துட்டு படிப்பறிவு இல்லாத ஏழை எளிய மக்கள், அவங்க முன்னாடி தொடர்ந்து ஆறு நாள் திரைப்படத்தை வெளியிட்டாங்க. அப்படி வெளியிடும் பொழுது அந்த மக்கள் தங்களுக்குள் படங்களை பற்றி பலவாறாக கலந்துரையாடி கொண்டார்கள். படிப்பறிவு இல்லாத எளிய மக்களின் கருத்துக்கள் திரைப்பட வல்லுநர்களின் கருத்துக்களுக்கு ஈடாக இருந்தது. அந்த இடத்துல வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் படிப்பறிவே கிடையாது. அப்படி இருந்தாலும் ஒரு தேசிய விருது பெற்ற நல்ல படங்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது அப்படின்னா, திரைப்பட வல்லுநர்களின் கருத்துக்களுக்கு ஈடாக சிறந்ததாக இருந்தது. இது எவ்வாறு சாத்தியமானது? வெளியுலகம் அறியாத சிற்றூர் வாசிகளால் உலகம் கொண்டாடும் கலைப்படங்களை எப்படி சுவைக்க முடிந்தது? அதாவது இது எவ்வாறு சாத்தியமானது? அதாவது வெளி உலகமே அறியாத, அதாவது அவங்களுக்கு படிப்பறிவே கிடையாது, அப்படி இருந்த ஏழை எளிய சிற்றூர் வாசிகள் உலகம் கொண்டாடும் இந்த கலைப்படங்களை எப்படி சுவைக்க முடிந்தது அப்படின்னா, அது நல்ல படங்கள், தேசிய விருது பெற்ற படங்கள், வாழ்க்கையோடு ஒன்றி போன படங்கள். அப்படி இருக்கும் பொழுது அது அவர்களை கவர்ந்தது.
அறிவியலும் தொழில்நுட்ப அறிவும் கொண்ட படங்கள் மற்றவர்களால் இதற்கு மேம்பட்டு சுவைக்கவும் முடியும். அதாவது அறிவியலும் தொழில்நுட்ப அறிவும் கொண்டு மற்றவர்களால் இதற்கு மேம்பட்டும் சுவைக்க முடியும். அதாவது அறிவியலும் தொழில்நுட்ப அறிவும் கொண்ட படங்கள் இவங்களை காட்டிலும் மற்றவர்களால், படைத்தவர்களால் மேலும் சுவைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி படங்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க? எல்லாருமே சுவைப்பார்கள். அதாவது திரைப்படம் சுவைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு படம்தான். சரியா? கண் கண்களுக்கு காதுகளுக்கு விருந்தளிக்கக்கூடிய ஒரு சிறந்த கலை தான் திரைப்படம். ஆனால் அது வணிக நோக்கமாக இருக்கக்கூடாது. வாழ்க்கையினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதாக இருக்க வேண்டும். நல்ல திரைப்படங்கள் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள முயலாதவரை திணிக்கப்படும் வணிக திரைப்படங்களையே நல்ல படங்கள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். நல்ல திரைப்படம்னா என்ன? நம்மளுடைய வாழ்க்கை கருத்துக்களை, உண்மையை எடுத்து கூறக்கூடிய படங்களாக இருக்க வேண்டும். அதிலிருந்து நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையோடு ஒன்றி போகக்கூடியதாக இருக்கக்கூடியவற்றை தான் நல்ல திரைப்படங்கள் என்று கூறுகிறோம். வெறும் கவர்ச்சியை மட்டும் காண்பித்து மக்களை மயங்க செய்யக்கூடிய படங்கள் நல்ல திரைப்படங்களாக இருக்க முடியாது. அது வெறும் வணிக நோக்கம். வணிகம்னா என்னது? வியாபாரம். படங்களை விற்பதற்காக மட்டுமே இருக்க முடியும். அப்படிப்பட்ட படங்களை நீக்கி நல்ல திரைப்படங்களை நம்ம என்ன பண்ணணும்? விருந்து பார்க்க வேண்டும். அதுதான் நமக்கு சிறப்பை தரும். அதாவது நல்ல திரைக்கதை, நல்ல காட்சி, நல்ல ஒளிப்பதிவு இதெல்லாம் ஒரு திரைப்படத்தில் முக்கியமோ அதே போல் நல்ல கருத்தும் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நல்ல திரைப்படம் அப்படின்னு எதெல்லாம் சொல்லலாம்? உதாரணமாக காக்கா முட்டை அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளோட அந்த மனநிலை பற்றி கூறக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறம் பசங்க, சரியா? அது பள்ளி பருவத்துடைய படிப்பு, அவங்க போட்டி போடக்கூடிய அந்த இடம், அதை பற்றியெல்லாம் கூறக்கூடியதாக இருக்கிறது. அப்பா, தங்க மீன், இந்த இது போல் நல்ல படங்களெல்லாம் நிறைய இருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன், இந்த மாதிரி படங்களெல்லாம் பார்க்கும் பொழுது நலக்கு நமக்கு வந்துட்டு நல்ல அனுபவங்களை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாதிரி படங்களை நம்ம தேர்வு செய்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரி படங்கள் மட்டும்தான் வெளியிடுவதாகவும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட படங்கள் தான் நமக்கு வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டதாகவும் இருக்கும். வாழ்க்கை சம்மந்தப்பட்டதோடு மட்டுமல்லாமல் நம்மை ந மேலும் முன்னோக்கி செலுத்துவதற்கு ஒரு பாலமாகவும் இருக்கும். அந்த மாதிரி நம்மை வந்துட்டு தீய வழிக்கு, திருட்டு, கொலை இந்த மாதிரி செயல்களுக்கு ஈடுபடுத்தக்கூடிய படங்களாக இல்லாமல் மேலும் பலருக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் திரைப்படக்கலை அமைய வேண்டும். அப்படிப்பட்ட படங்களை தான் திரை உலகம் எடுக்க வேண்டும்.
அதே மாதிரி ஒவ்வொரு அந்த செயலும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மௌனப்படமாக இருந்தாலும் சரி, இசையோடு கூடியதாக இருந்தாலும் சரி, பேசும் படமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட படங்களாக இருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல திரைப்படமாக அமைய வேண்டும். நீங்களாம் நிறைய திரைப்படங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ நல்ல திரைப்படங்கள்னால் என்ன, எப்படிலாம் காட்சி ஒளிப்பதிவு செய்யப்படுகிறது, எப்படிலாம் காட்சி அமைக்கப்படுகிறார்கள் என்று உங்களுக்கு ஏற்கனவே கூட தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் இப்போ இன்னும் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. குழந்தைகளே, இது வரைக்கும் ஆழ்ந்து கவனித்திருப்பீங்க. ஆழ்ந்து கவனித்த அனை அனைத்து குழந்தைகளுக்கும் நன்றி.